வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம 12th history 7வது பாடம் இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம் இந்த பாடத்தோட book back question and answer பார்க்கலாம். முதல் கொஷின், தனிநபர் சத்தியாகிரகம் எப்போது தொடங்கியது? ஆன்சர் ஆ, அக்டோபர் 17, 1940. ரெண்டாவது கொஷின், பின் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. ஆன்சர் இ, 4 3 2 1. சரியான வரிசை: இந்து முஸ்லீம் கலவரம், நவகாளி, ஆகஸ்ட் கொடை, லின்லித்கோ பிரபு. பிரிவினை தீர்மானத்தை முன்மொழிந்தவர் கோவிந்த் பல்லபந்த். இந்திய தேசிய இராணுவம் மோகன் சிங். மூணாவது கொஷின், கிரிப்ஸ் தூதுக்குழு யாருடைய ஆட்சியின் போது இந்தியாவிற்கு வருகை தந்தது? ஆன்சர் ஆ, லின்லித்கோ பிரபு. நாலாவது கொஷின், பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. ஆன்சர் இ, 4 3 2 1. சரியான வரிசை: அமெரிக்க குடியரசுத் தலைவர் FD Roosevelt, சீன குடியரசுத் தலைவர் சியாங் கே ஷேக், பிரிட்டிஷ் பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில், ஜப்பான் பிரதமர் டோஜா. அஞ்சாவது கொஷின், சுபாஷ் சந்திரபோஸ் எந்த ஆண்டு காங்கிரஸிலிருந்து நீக்கப்பட்டார்? ஆன்சர் ஆ, 1939. ஆறாவது கொஷின், மகாத்மா காந்தியடிகளின் செய் அல்லது செத்துமடி என எந்த நிகழ்வின் போது அழைப்பு விடுத்தார்? ஆன்சர் இ, வெள்ளையனே வெளியேறு இயக்கம். ஏழாவது கொஷின், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது பம்பாயில் ரகசிய வானொலி நிலையத்தை நடத்தியவர் யார்? ஆன்சர் ஆ, உஷா மேத்தா. எட்டாவது கொஷின், இந்திய தேசிய இராணுவ படை வீரர்கள் சார்பாக நீதிமன்றத்தில் வாதாடியவர் யார்? ஆன்சர் ஆ, ஜவஹர்லால் நேரு. ஒன்பதாவது கொஷின், 1942இல் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்ட போது இந்தியாவின் அரச பிரதிநிதி யார்? ஆன்சர் ஆ, லின்லித்கோ பிரபு. 10வது கொஷின், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் அதன் குறிக்கோளினை அடையவில்லை. காரணம், அப்போதைய பிரிட்டிஷ் அரசு கடுமையான அடக்குமுறையை பின்பற்றியது. ஆன்சர் இ, கூற்று தவறு, ஆனால் காரணம் சரி. 11வது கொஷின், இந்திய தேசிய இராணுவம் எந்த நாட்டு உதவியுடன் நிறுவப்பட்டது? ஆன்சர் ஆ, ஜப்பான். 12வது கொஷின், இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்கள் படை பிரிவின் பெயர் டேஷ் ஆகும். ஆன்சர் இ, ஜான்சி ராணி படைப்பிரிவு. 13வது கொஷின், சுதந்திர இந்தியாவின் தற்காலிக அரசாங்கத்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் எங்கு ஏற்படுத்தினார்? ஆன்சர் இ, சிங்கப்பூர். 14வது கொஷின், இந்திய தேசிய இராணுவ படை மீதான விசாரணை எங்கு நடைபெற்றது? ஆன்சர் ஆ, செங்கோட்டை, புதுடில்லி. 15வது கொஷின், 1945இல் சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி? ஆன்சர் ஆ வேவல் பிரபு. 16வது கொஷின், 1946இல் இடைக்கால அரசாங்கம் யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆ ஜவஹர்லால் நேரு. 17வது கொஷின், சரியான வரிசையில் அமைத்து விடையை தேர்வு செய்க. ஆன்சர் ஆ 2 1 3 4. சரியான வரிசை: ராயல் இந்திய கடற்படை கழகம், இந்திய தேசிய இராணுவம் தோற்றுவிக்கப்படுதல், இந்திய தேசிய இராணுவம் மீதான விசாரணை, ராஜாஜி திட்டம். 18வது கொஷின், பின்வரும் நிகழ்வுகளின் சரியான வரிசையை தேர்வு செய்க. ஆன்சர் இ 3 4 1 2. சரியான வரிசை: ஆகஸ்ட் கொடை, தனிநபர் சத்தியாகிரகம், இந்திய தேசிய இராணுவம் மீதான விசாரணை, நேரடி நடவடிக்கை நாள். 19வது கொஷின், இந்தியர் கைகளுக்கு அதிகாரம் மாற்றப்படும் என அறிவித்த பிரிட்டிஷ் பிரதமர் யார்? ஆன்சர் இ கிளெமெண்ட் அட்லி. 20வது கொஷின், பிரிட்டிஷார் எந்த காலத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேற முடிவு செய்தன? ஆன்சர் இ ஜூன் 1948.